அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நம்முடைய ஆண்டவருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் செலுத்தி ஒரு பாடலை பாடுவோம். இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை. ஆமென். இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை. மாசணுகாத பராபரவஸ்து, மாசணுகாத பராபரவஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதிசை நீ பரனே, இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை. எண்ணின காரியம் யாவும் முகிக்க, எண்ணின காரியம் யாவும் முடிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் துதியை உமக்கு பலியாக அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா துதிகளையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து இந்த நாளிலே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நம்ம தியானிக்கும்படியாக சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். வாசித்து கேட்ட இந்த வேதவசனத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்தோடு சேர்ந்து ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சில நேரங்களிலே தேவனுடைய சமூகத்திலே நம்ம சில பதிலுக்காக அதிக நேரங்கள் பொறுமையோடு காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பொறுமை என்பது ரொம்ப அவசியம். தேவனிடத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கிற நன்மைகளை பெறுவதற்கு பொறுமையோடு காத்திருப்பது ரொம்ப அவசியமாக ஒன்றாக இருக்கிறது. பொறுமை இல்லை என்றால் தேவனிடத்திலிருந்து நம்ம நன்மைகளை பெற முடியாது. சில நேரம் நம்ம பொறுமையோடு காத்திருக்கிறது நம்முடைய இருதயத்தை ரொம்ப இளைக்க பண்ணலாம். நமக்கு தெரியும், நீதிமொழியின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. காத்திருந்து காத்திருந்து இந்த நாட்களை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். எவ்வளவு காலம் இன்னும் காத்திருப்பது? தேவ மனிதர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பதிலுக்காக பல வருடங்கள் காத்திருந்த தேவ மனிதர்கள் உண்டு. யோசேப்பினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் 13 ஆண்டு காலம் பொறுமையோடு கூட காத்திருந்தார். மோசையினுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் 40 வருடம் அவர் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அன்னாளை எடுத்துக்கொண்டால் பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் தேவனுடைய சமூகத்தில் அழுது பொறுமையோடு கூட காத்திருந்தாள். அந்த காத்திருதற்கெல்லாம் தேவன் பதிலை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இப்படி பொறுமையோடு காத்திருக்கும் போது எனக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேதவசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசனம் 40ஆம் அதிகாரம் அங்கே 31 வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார். அப்போ காத்திருக்கிறது ஒரு பெரிய பலனையும் பலனையும் கொண்டு வருகிறது.
நீங்கள் இன்றைக்கி காத்திருந்து சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறியாமலே பலப்படுத்தப்படுகிறீங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார் இந்த காத்திருக்கிற நாட்களில். ஆதலால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் காத்திருக்குதல் வீண் போகாது. கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடத்தில் சாய்ந்து வந்தார், என் ஜெபத்தை கேட்டார் என்று சங்கீதக்காரர் சொன்னது போல நிச்சயமாக உங்கள் காத்திருக்குதல் வீண் போகாது. ஒரு பலனை ஆண்டவர் தருவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். காத்திருந்து சோர்ந்து போன யாராகிலும் இந்த செய்தியை கேட்கிறார்கள் என்றால் இயேசுவின் நாமத்தில் அவர்களுடைய காத்திருக்குதலுக்கான ஒரு பிரதிபலனை இந்த நாளிலே கொடுத்து கர்த்தர் பிள்ளைகளை கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.